அனைவருக்கும் வணக்கம் மேசராசிக்காரர்களுக்கு குரு பகவான் உச்சம் பெறுவதால் இனி உச்சத்தை நோக்கி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் ஒரு வலுவாக கிடைக்கும் நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது குரு உச்சம் பெறுவதால் மிக சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கும் ஆனால் அதை காட்டிலும் கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கியது என்று சொல்லக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தையும் குரு உருவாக்கி கொடுக்கிறாருங்க ஏனென்றால் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவில் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வளம் வருகிறார் எனவே கண்ணுக்கு தெரியாத பல சிக்கல்கள் சிரமங்கள் இந்த தருணத்தில் முற்றிலும் விலகுவதோடு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாக சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் தைப்பதை காட்டிலும் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயமாக உங்களை தேடி வரும் பல்வேறு வகையான சிரமங்கள் சிக்கல்களை தவிர்த்து குரு உச்சத்தை நோக்கி வாழ்வில் வெற்றிகரமாக நடைபெறுவதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை ஏற்படுத்திக் கொடுக்கிறார் சரியாக மேசராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் பொதுவாக குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே முழு சுபகிரகமாக இருப்பவர் குரு பகவான் மட்டும்தான் அவர் இந்த வேளையில் உச்ச பலத்தை பெற்றிருக்கிறாருங்க குரு பகவான் உச்சம் பெற்றிருப்பதால் நடப்பதை தடுக்க முடியாது குரு உச்ச பயிற்சி காரணமாக கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கியது இனி உச்சத்தை நோக்கி என்று சொல்லக்கூடிய வகையில் மிக பெரிய அளவில் இருக்கக்கூடிய சிரமம் சிக்கல் போன்ற அனைத்தையும் தகர்த்தறிந்து நன்மையையும் முன்னேற்றத்தை நிறைவாக அள்ளிக் கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை உறுதியாகவே இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறாரங்க தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்வது உங்களது தான் இருக்கிறது நவ கிரகங்களின் தலைவன் வானியல் அரசன் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் மனித வாழ்வில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக அள்ளி கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக பார்க்கப்படுகிறாருங்க அவர் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் இதில் இருக்கக்கூடிய தடை தாமதங்களை முற்றிலுமாக கலைந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளிக் கொடுக்கிறார் அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் உச்சம் பெறுவதால் இனி உச்சத்தை நோக்கி என்று சொல்லக்கூடிய வகையில் உச்சபட்ச வளர்ச்சி நிறைவாக உண்டு கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கியது என்று சொல்லக்கூடிய வகையில் தங்களுடைய வாழ்வில் கண்ணுக்கு தெரியாத பல பிரச்சனைகளை இந்த வேளையில் விலக்கி விடுகிறாருங்க குறிப்பாக உதாரணமாக ஒரு நபர் தீராத பசியில் இருக்கிறார் அவருக்கு பசி வாட்டி வதைக்க ஒரு உணவகத்திற்கு சென்று சாப்பிடலாம் என்று பார்க்கிறார் அவர் பையில் பணமில்லை என்பது தெரிந்தவுடன் சாலையில் வந்து அமர்கிறார் நடப்பதற்கு ஆற்றல் இல்லை என்று நினைத்த அவர் சாலையின் ஓரத்திலே அமர்ந்து விடுகிறார் அப்போது சாலை வழியாக செல்லக்கூடிய நபர்கள் அருகில் அன்னதானம் வழங்கப்படுகிறது என்று சொல் அதை கேட்டவுடன் அங்கு சென்று அன்னதான வரிசையில் நின்று அதை பெற்று பக்கத்து இடத்திற்கு சென்று அமர்ந்து சாப்பிடலாம் என்று அந்த அன்னதான உணவை எடுத்து செல்கிறார் அப்போது பின்னால் வந்த நபர் அவரை தட்டிவிட அந்த அன்னதானம் கீழே விழுந்து வீணாகி விடுகிறது இதனால் மிகுந்த ஆத்திரமடைந்த அந்த நபர் பின்னால் வந்தவரை கண்டபடி திட்டிவிடுகிறார் இந்த வேளையில் அன்னதான உணவும் தீர்ந்து விடுகிறது எனவே மேலும் கோபமடைந்து இன்னும் கோபத்தை அதிகம் வெளிப்படுத்துகிறார் ஆனால் உண்மையில் அவருக்கு கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கி இருக்கிறது ஏனென்றால் அவர் உணவை பெற்று வரக்கூடிய வேளையில் அவருடைய தட்டிற்கு நேராக மேலே ஒரு கழுகு தனது இறைக்காக பாம்பை தூக்கி சென்றது இந்த பாம்பு கழுகிடமிருந்து தப்பிப்பதற்காக தனது விஷத்தை கக்குகிறது அந்த விஷத்தின் சில துளிகள் தான் அவருடைய தட்டில் விழுந்திருக்கும் தட்டை தான் அவர் கொண்டு வந்தார் அந்த உணவை சாப்பிட்டிருந்தால் அவரது வாழ்க்கை முடிந்திருக்கும் ஆனால் அங்கு அவருக்கு கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கியது மட்டுமல்லாது சிறிது நேரத்திலே அப்படியே நிலைமை மாறுகிறது என்னவென்றால் அந்த அன்னதான பாத்திரத்தில் இருந்த உணவு தீர்ந்தாலும் புதிதாக ஒரு அன்னதான பாத்திரம் நிறைய அன்னதானம் வழங்கப்படுகிறது அதை பெற்று அவர் மகிழ்ச்சியுடன் சாப்பிட்டு செல்கிறார் இதுபோன்றுதான் குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய இந்த வேலை என்பது மிகப்பெரிய அளவில் கண்ணுக்கு தெரியாத பல பிரச்சனைகளை தவிர்த்து விடுகிறாரு நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய வளர்ச்சி முன்னேற்றம் என்று சொல்லக்கூடிய சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்கிறார் பொதுவாகவே இடத்தில் சஞ்சரித்தாலும் அள்ளி கொடுப்பார் ஆனால் அதைவிட இந்த தருணத்தில் மிக பெரிய அளவுல சிக்கல் சிரமம் என்று இருக்கக்கூடிய பல காரிய தடைகளை தகர்த்தறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றி கொடுக்க போகிறாருங்க எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சி நிச்சயமாக உண்டு அதிலும் குறிப்பாக ரெண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அசூர வளர்ச்சியை எள்ளி கொடுப்பார் மற்ற இடங்களில் சற்று காலதாமதம் ஆனாலும் கண்ணுக்கு தெரியாத பல பிரச்சனைகளை தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக் கொடுப்பார் ஏனென்றால் அஷ்டமத்தில் அமர்ந்தாலும் கூட எந்த ஒரு கிரகம் அஷ்டமத்திலோ ஜென்மத்திலோ அமர்வது சாதகமற்ற அமைப்பு ஆனால் குரு ஒருவர் மட்டும்தான் இந்த அமைப்பை கூட தோஷமற்றதாக மாற்றி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திருமணம் புத்திரபாகியம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகளை நிறைவாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய அற்புதமான அமைப்பிலும் அதீத பலத்துடனும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வளம் எனவேதான் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் அபரிவிதமாக உங்களை தேடி வரும் அதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள் அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை இந்த வேளையில் பல் பல்வேறு இடங்களை வலுப்படுத்துகிறது குருவின் பார்வை பல இடங்களை வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல காரிய தடைகள் தவிடுபடியாகும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் இந்த தருணத்தில் நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது பெரிய அளவிலான சிக்கல் சிரமம் என்று இருக்கக்கூடிய காரிய தடைகளை கூட தகர்த்தறிந்து மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க குரு பகவான் எனவேதான் இந்த வேலையை உறுதியாகவே தவறவிடாமல் சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் அற்புதமாக உங்களை தேடி வரும் எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை நிதானத்துடனும் பொறுமையுடனும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் கண்ணுக்கு தெரியாத பல பிரச்சனைகள் முற்றிலுமாக நீங்கி இனி உச்சத்தை நோக்கி வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரும் எனவே நிதானத்துடனும் பொறுமையுடனும் சற்று விழிப்புணர்வுடனும் பயன்படுத்திக் கொண்டால் மிக சிறப்பான வளர்ச்சி நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே வேண்டாம் மேசராசிக்காரர்களுக்கு ஒன்பது மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் வலுவாக அமர்கிறார் வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தை ஒப்பிடுகையில் நான்காம் இடம் என்பது நன்மை நிறைவாக கொடுக்கும் இடமாக பார்க்கப்படுகிறது எனவே தை காட்டிலும் இந்த வேளையில் மேசராசைக்காரர்களுக்கு பல காரிய வெற்றிகள் நிறைவாக உங்களை தேடி வருகிறது திட்டமிடுதலை காட்டிலும் மிக நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் இந்த பணிகளை வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும் அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் கண்ணுக்கு தெரியாத பல பெரிய கண்டங்களை நீக்கி மகிழ்ச்சியை நேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க எட்டாம் இடத்தை பார்ப்பதால் அஷ்டம பாதிப்புகள் வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும் ஏனென்றால் மிக வலுவாக விரயஸ்தானத்தையும் குரு பகவான் பார்க்க எனவே தோஷம் தடை தாமதம் சிக்கல் என்று இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் விலகும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மிக சிறப்பான வளர்ச்சி உண்டு கர்மஸ்தானம் ஸ்தானம் ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதால் தொழில் ரீதியாக அமோகமான வளர்ச்சியும் யோகம் நிறைந்த வாய்ப்புகளும் உங்களை தேடி வருகிறது தொழில் ரீதியாக சுய தொழில் துவங்குதல் நல்ல வேலையில் இணைதல் வியாபாரத்தை விரிவுபடுத்துதல் போன்ற காரியங்கள் மிகவும் அற்புதமாக கைகூடும் குருவின் பார்வையால் மட்டுமல்லாது குரு பகவான் நான்காம் இடம் வலுவாக இருப்பதால் இந்த தருணத்தில் காதல் கைகூடும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல சுபகாரியங்களை தடையில்லாமல் செய்து முடிக்க முடியும் எனக்கு தெரியாத பெரிய சிக்கல்கள் சிரமங்கள் போன்றவற்றை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உங்களுடைய வாழ்வில் மிகவும் சிறப்பாக சந்திக்கக்கூடிய வகையில் உச்சத்தை நோக்கி நகர்த்தக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார் கலைத்துறை அரசியல் துறை தொழில்துறை வியாபாரத்துறை என அனைத்திலும் சிறப்பான வளர்ச்சி உண்டு உங்களுடைய சிறு முயற்சி கூட பல மடங்கு லாபத்தையும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கும் எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் பல பிரச்சனைகள் உங்களுடைய விலகுவதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான வளர்ச்சி உச்சத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய வகையில் மேசராசிக்காரர்களுக்கு உச்சம் பெறக்கூடிய குரு பகவான் அள்ளி கொடுக்கிறார் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக இந்த வேளையில் மேசராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து குரு பகவானை வழிபாடு செய்யுங்கள் அது மட்டுமல்லாது அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் தங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் விலகி மிக மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி தடையில்லாமல் வரும்